இன்றைக்கி சித்ராபவுர்ணமி. அதுக்கு வந்து புடி கொழுக்கட்டை செய்யணும். அதுக்கு வந்து ஒரு டம்ளர் அரிசி மாவு வச்சு எடுத்து வச்சுருக்கேன். சாதாரண அரிசி மாவு தான், வந்து பாக்கெட் மாவு வைக்கல, அந்த அரிசி மாவு தான். அதுக்கு முக்கால் டம்ளர் வெல்லம் வச்சுருக்கேன். முதல்ல இப்போ பாவு காய்ச்சணும். அதுக்கு கொஞ்சம் தண்ணி, இந்த வெல்லத்தை அதில் போடணும். இதை நல்லா கரைச்சிக்கணும். பாவு பதம்லாம் கிடையாது, நல்லா கரைச்சிக்கணும். வெல்லம் கரைஞ்சிச்சு. இப்போ கொஞ்சம் தேங்காய், நசுக்கி வச்ச ஏலக்காய். இப்போ இந்த மாவை இதில் கொட்டி கிண்டணும். இன்னும் நல்லா ஒட்டாமல் நல்லா கிண்டதான் ஆஃப் பண்ணிட வேண்டியதுதான். இதை நல்லா ஆற வச்சு இதை பிடிச்சி பிடிச்சி இட்லி பானையில் வேக வைக்கணும். இதை ஆறட்டும் அப்படியே. ஏன் எண்ணெயை தொட்டுக்கிட்டு இதுமாரி இப்படி பிடிச்சி பிடிச்சி வைக்கணும். பிடிச்சி வச்சதை இப்போ இட்லி பானையில் வச்சு வேக வைக்கணும். அது காமிக்கிறேன். இட்லி பானை அடியில் தண்ணி வச்சுருக்கேன். மேலே வச்சு இது மேலே அப்படியே ரெண்டு ரெண்டாக அடுக்கி வச்சிட வேண்டியதுதான். நல்லா ஒரு பத்து நிமிஷம் வேகணும். வே வேர்வை தண்ணி ஊற்றாம இருக்கிறதுக்காக கொஞ்சம் லேசாக மூடி வச்சணும். அதை மூடி வச்சு நல்லா பத்து நிமிஷம் நல்லா வேக வைக்கணும். அப்படியே தொட்டு பார்த்தோம்னா ஒட்டாமல் இருக்கும். நல்லா வெந்துருச்சுன்னு அர்த்தம். நல்லா பல பலன்னு வந்துருச்சு பாருங்கள். எடுத்துட வேண்டியதுதான். பிடி கொழுக்கட்டை ரெடி. நீங்களும் இதுமாரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்கும்.